கும்மிடிப்பூண்டி அருகே 6 பேரை அரிவாளால் வெட்டிய விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் போராட்டத்தில் ஈடுபட முயன்றபோது போலீசாருடன் வாக்குவாதம் ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் ராமச்சந்திராபுரத்தில் ஆக்கிரமிப்பு நிலத்தில் இருந்து புதிதாக குடியமர்த்தப்பட்டவர்கள் உள்ளிட்ட உள்ள பகுதியில் இருந்த கடைக்கு சென்ற இளைஞரை சிலர் தாக்கியதுடன் அதனை தட்டி கேட்ட 5 பேரையும் அரிவாளால் வெட்டி உள்ளனர். இது தொடர்பாக தேவராஜ் என்பவர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் புதிதாக குடியமர்த்தப்பட்டவர்களை காலி செய்ய வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் மறியலில் ஈடுபட முயன்றனர். அப்போது போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் உறுதியளித்ததை ஏற்று பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.
பேச்சுவார்த்தையில் தாசில்தார் அவர்கள் குற்ற பின்னணி இருக்கிற அவங்களுடைய பெயர் பட்டியல் எடுத்து அவங்களுடைய பட்டாவை வந்து ரத்து செய்யணுன்ற வாக்குறுதியை கொடுத்துருக்குறாங்க. அதே பட்சத்தில் காவல்துறை வந்து போலீஸ் பூத் வந்து ஒரு பாதுகாப்பு நடவடிக்கையில் தொடர்ந்து ஈடுபடுவோம்னு சொல்லி ஒரு போலீஸ் பூத் அமைச்சு நாங்கள் ஈடுபடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அந்த கோரிக்கைகளை அவங்க வந்து செய்வாங்கன்ற நம்பிக்கை அடிப்படையில் இங்கிருந்து நாங்கள் அனைவரும் கலைஞ்சு போகிறோம். அப்படி இவர்கள் அதை செய்யாத பட்சத்தில் ஒரு 15 நாட்கள் கழித்து மறுபடியும் ஒரு பெரிய அளவில் ஒரு போராட்டம் என்பது நடக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.